ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம குட்டீஸ்க்கான ரெசிபி தான் பார்க்க போறோம். teddy idli பார்க்க போறோம். அதாவது கரடி இட்லி. நார்மலா இட்லி செய்யற மாவை எடுத்துக்கிட்டு அதில் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கணும். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிட்டு நல்லா அதை கிண்டிடணும். அந்த ஒயிட் கலர் தெரியாத அளவு நல்லா கிளறி இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஏற்கனவே நான் இட்லி சட்டி வச்சிருக்கேன். அதில் கொஞ்சோண்டு மாவு ஊற்றி கண்ணு மூக்கு காதெல்லாம் நம்ம போட்டுக்கணும் கரடி மாதிரி. ஒயிட் கலர் மாவு எடுத்து ரெண்டு கண்ணு போட்டுட்டு அப்புறமா நடுப்புற ஒரு மூக்கு, சைடில் குட்டி குட்டியா ரெண்டு காது வரைஞ்சிக்கணும். பாத்தீங்களா, கரடி ஷேப் வந்துருச்சு. அடுத்து மீதி இருக்கிற ரெண்டு இதுலயும் நம்ம அதே மாதிரியே செஞ்சுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு இதுலயும் ஊத்துனதுக்கு அப்புறமா மூடி வச்சிடணும். மூணு இதுலயும் ஊத்துனதுக்கு அப்புறமா மூடி வச்சிடணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா அழகான மினி இட்லி ரெடி. நீங்க இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நார்மலா இட்லி வேணாங்கிற குழந்தைங்களும் இதை பத்து பன்னெண்டுன்னு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் டுடே ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் செஞ்சு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பை பை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.